விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். என்னுடன் மோதி பார்க்க.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானை பொசுக்கப் போகிறது இந்தியா. யுத்தம் அதோ நிற்கிறது, அந்த கேட்டுக்கிட்ட வந்துருச்சு, இதோ வரப்போகிறது யுத்தம், பாகிஸ்தானை விழுங்கி ஏப்பமிடப் போகிறது இந்தியா என்றெல்லாம் இந்த தந்தி டிவி, பாலிமர் டிவி போன்ற மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் மற்றும் வட இந்திய ஊடகங்கள் அள்ளிவிட்டு கொண்டிருக்கிறார்கள் கடந்த 4 நாட்களாக பகல்காம் துப்பாக்கிச் சூட்டிற்கு பிறகு. யுத்தம் வருமா? மோடி யுத்தம் செய்வாரா? கடந்த காலத்தில் இந்திரா காந்தி செய்த யுத்தம் எப்படிப்பட்டது? 1971 யுத்தம் என்றால் என்ன? ஏன் யுத்தம் வராது, வருவதற்கான வாய்ப்பில்லை என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தால் 1971ஆம் ஆண்டு யுத்தம் எப்படி நடந்தது? பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானோடு 3323 கிலோமீட்டர்கள் எல்லை. குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், காஷ்மீர் உள்ளிட்ட 4 மாநில எல்லைகள். இந்த 3323 கிலோமீட்டர்கள் பாகிஸ்தானோடு எல்லையை பகிர்ந்து கொள்கிறது இந்தியா. அது போக கிழக்கு பாகிஸ்தான் என்று இருந்த தற்போதைய பங்களாதேஷோட கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர்களுக்கு மேல், மொத்தம் 5500 கிலோமீட்டர்களுக்கு மேல் எல்லை இருந்தது. இப்பொழுது 3323 கிலோமீட்டராக இருக்குது. ஏன்னா பங்களாதேஷாக இருக்குது. அந்த மொத்தம் 5500 கிலோமீட்டர்களிலும் யுத்தம் நடந்தது. யுத்தம் வரப்போகிறது என்று யுத்தம் வருவதற்கான அறிகுறிகள் மிக தெளிவாக தெரிந்தன. யுத்தம் வருவதற்கான அறிகுறிகள், அதற்கான போர் முஸ்தீபுகள், போர் ஏற்பாடுகள்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. 2-3 மாத காலமாக பாகிஸ்தானும் இந்தியாவும் அந்த போருக்கான ஏற்பாடுகளை, பலத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். எப்படி இராணுவ வாகனங்களிலே இருந்து, தரைப்படையிலே இருந்து, விமானப்படையிலே இருந்து, கப்பற்படையெல்லாம் எப்படி தயார் செய்து கொண்டார்கள், எப்படி பெரிய நகர்வு தொடங்கியது என்பதெல்லாம் மிகப்பெரிய வரலாறு. அப்பொழுது இந்தியாவினுடைய 9 டிவிஷன் படை, கிட்டத்தட்ட 9 லட்சம் துருப்புகள் அந்த யுத்தத்தில் கலந்து கொண்ட T-34, ரஷ்யாவினுடைய T-34 டேங்குகள் கிட்டத்தட்ட 5000 டேங்குகள், இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பீரங்கிகள் 10,000த்திற்கு மேல், அதுபோக விஜயந்தா டேங்குகள், இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட விஜயந்தா டேங்குகள், 750 நாட் விமானங்கள், சண்டை விமானங்கள், அரை மணி நேரமே பறக்கக்கூடியது. சுமார் 300 MiG-21 விமானங்கள் ரஷ்ய தயாரிப்பு. அதுபோக 20க்கும் மேற்பட்ட பெரிய கப்பல்கள், விக்ராந்த் என்ற விமானம் தாங்கி கப்பல், ஒரு நீர்மூழ்கி கப்பல், இது கடற்படை. பல்வேறு இடங்களிலே அந்த விமானப்படை தளங்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தன. இராணுவ ட்ரக்குகள் டீசல்களையும் பெட்ரோல்களையும் எடுத்துச் சென்று கொண்டிருந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான புல்லட் இந்த மோட்டார் பைக்குகள், இதெல்லாம் போர் ஏற்பாடுகள் நடந்து கொண்டே இருந்தன. போர் ஆரம்பித்த உடனே டிசம்பர் 3ஆம் தேதி 1971 டிசம்பர் 3ஆம் தேதி போர் டிக்ளேர் பண்ண உடனே இந்த 5500 கிலோமீட்டரிலும் இந்திய படைகள் நகர்ந்து உள்ளே சென்று விட்டார்கள். பாகிஸ்தான் மண்ணிலே தான் போர் நடந்தது. பாகிஸ்தானுக்குள்ளே போயாச்சு. இதுதான் 1971ஆம் ஆண்டு யுத்தம். 3 கிலோமீட்டர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போய் அடிச்சுவிட்டு வந்து பெருசாக 10 வருஷமாக கதை பண்ணி கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை 4 டிவி சொல்லிக்கிட்டு இருக்காயா. இந்தா அடிக்க போகிறோம், பாகிஸ்தானை எரிக்க போகிறோம், முழுங்க போகுது இந்தியா, மோடி முழுங்க போகிறாரு, மோடி எரிக்க போகிறாரு. எரிப்பாரா? சண்டை போடுறதுன்னா மோடிக்கு யுத்தம் செய்வது மோடி செய்ய மாட்டார். மோடிக்கு இன்னொரு இடத்துல இருந்து அனுமதி வரணும். அது யாருன்னா அதானி. யுத்தம் என்று ஒன்று வந்தால் அதானியினுடைய பங்குகள் வீழ்ந்து அவர் பரம ஏழையாகி விடுவார். அது மட்டுமல்ல, இந்த குஜராத்திகளுக்கு பிழைப்பே கிட்டத்தட்ட 70% குஜராத்திகள் பங்கு வர்த்தகத்தில் இருக்காங்க. ஏறத்தாழ 70% குஜராத்திகள் வீட்டுக்கு வீடு பங்கு வர்த்தகத்தில் இருக்கிறார்கள். பங்குகள் வாங்குவது விற்பது அவர்களுக்கு வேலை, அதுதான் குடும்ப தொழில். யுத்தம் என்று ஒன்று வந்தால் முதலில் அடி வாங்குவது குஜராத் பெருமக்கள். அவர்களுடைய பங்குகள் கீழே இறங்கிவிடும். அன்றாட சாப்பாட்டிற்கே வழி ரொம்ப நொடிச்சு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தினசரி இந்த பங்குகளை வாங்கி விற்று அதில் ஒரு 500 600 வாங்கிட்டு போய் குடும்பத்துக்கு உழ வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு. குஜராத்துக்காரர்கள் அந்த அறிவு உள்ளவர்கள், அந்த நாலெட்ஜ் இருக்கவங்களுக்கு பங்குகளை எந்த பங்கை வாங்கி வைக்கலாம், எந்த பங்குகளை ஹோல்ட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத டெய்லி ஒரு 10,000 ரூபா கையில் வச்சுக்கிடுவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் போட்டு எடுப்பாங்க. டெய்லி ஒரு 500 600 ரூபா வீட்டுக்கு கொண்டு போவாங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் தலால் ஸ்ட்ரீட்டில் பாம்பேயில் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 70% குஜராத்திகள் இந்த பங்கு வர்த்தகத்தில் இருக்காங்க. அது போக அதானி அம்பானி யுத்தம் என்று வந்தால் எண்ணெயினுடைய விலை ஏறும், இந்திய பங்குகள் கீழே விழுகும், அதில் சேர்ந்து அதானியினுடைய பங்குகளும் படுபாதாளத்திற்கு போகும், ஒரே நாளில் கீழே வந்துவிடும். ஆக யுத்தம் செய்வதற்கு அதானி இவருக்கு பச்சை கொடி காட்ட வேண்டும். யாருக்கு? நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு. ஆகவே யுத்தம் என்பது திரு மோடி அவர்கள் முடிவு செய்வதில்லை. அதற்கான நகர்வு, அதற்கான கம்யூனிகேஷன் எங்கேயுமே தெரியலை. பாகிஸ்தானோட இந்தியா யுத்தம் பண்ண போகிறதா என்பதற்கான தயாரிப்பு இதெல்லாம் பேச்சில் தான் இருக்கு. பேச்சில் தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கு இந்திரா காந்தி அடித்தாங்க, அவர் செய்தார் யுத்தம், அதுதான் யுத்தம். இந்தியாவிற்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது என்பதற்காக, இந்த யுத்தத்திற்கான ஆயில் கொடுக்கக்கூடாது என்பதற்காக அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் ஹென்றி கிசிங்கரை தன்னுடைய வெளியுறவுத்துறை செயலாளரை அனுப்பிச்சு வச்சார் அரபு நாடுகளுக்கு. அரபு நாடுகளில் போய் அவர் ஒரு ரவுண்டு வந்து அத்தனை அரபு நாடுகளிலும் போய் சொல்லி இந்தியாவிற்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது, நீங்கள் இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒரே மாதிரி இருந்து ஒரே கொள்கை முடிவில் இருந்து இந்தியாவிற்கு ஆயில் கொடுக்கக்கூடாது, பெட்ரோல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றார். அதை முறியடிக்கும் விதமாக இந்திரா காந்தி அவர்கள் அன்றைய பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் யாசர் அராபத்தை அனுப்பி உடனடியாக ஹென்றி கிசிங்கர் ஒரு மாதம் அங்கே தங்கியிருந்தார். ஹென்றி கிசிங்கர் வந்துட்டு போனதற்கு பிறகு யாசர் அராபத் போய் அத்தனை எண்ணெய் வள நாடுகள், ஓபெக் நாடுகள், அந்த வளைகுடா நாடுகளிலெல்லாம் போய் சொல்லி பாலஸ்தீனத்திற்காக இந்தியா செய்து வருகின்ற செயல்கள், அனிசாரா நாடுகளில் பாலஸ்தீனத்திற்கு ஒரு இருக்கை தந்திருப்பது, இந்தியாவிலே பாலஸ்தீனத்திற்கு ஒரு தூதரக அந்தஸ்தை தந்திருப்பதெல்லாம் எடுத்து சொல்லி அவர்களை நடுநிலை வைக்க சொன்னார். அதாவது என்ன கொடுங்க, நடுநிலை, யுத்தத்தில் யாரையும் ஆதரிக்க வேணாம், நடுநிலை வையுங்கள், ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு நீங்கள் எண்ணெயை கொடுங்க அப்படின்னார். அப்படி எண்ணெய் வரவழைக்கப்பட்டது நமக்கு குரூட் ஆயில். அந்த ஆயிலை வச்சு தான் நம்ம வெற்றி பெற்றோம். ஏன்னா ஜெர்மனியினுடைய ஹிட்லர் எப்படி தோற்றார்? கடைசி கட்டத்தில் அவருக்கு ஆயில் கிடைக்கல, குரூட் ஆயில் கிடைக்கல. அதற்காக காகசஸ் மலையை பிடித்து விடுவது, அதாவது ஸ்டாலின்கிராட் பக்கம் இருந்த அந்த ஜார்ஜியா, இப்பொழுது இருக்கிற ஜார்ஜியா, அந்த காகசஸ் மலைத்தொடரில் தான் அந்த ஆயில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ரஷ்யா. அதை பிடிப்பதற்காகத்தான் ஆபரேஷன் பார்பரோஷா. அது தோல்வி அடைந்ததுனால தான் இந்த ஹிட்லரே தோற்றார். கடைசி கட்டத்தில் நார்மண்டி தரையிறக்கத்தை எதிர்ப்பதற்கு, அட்டாக் பண்ணுறதுக்கு டேங்களுக்கு டீசல் இல்லை, ஹிட்லருக்கு டீசல் இல்லாமல் தான் தோற்றார். அதை அப்படியே சீல் பண்ணது பிரிட்டனுடைய ராஜதந்திரம். அதே தந்திரத்தை கையாண்டது அமெரிக்கா. ஆனால் அந்த தந்திரத்தை முறியடித்தது இந்திரா காந்தியினுடைய ராஜதந்திரம். இப்படியெல்லாம் செய்துதான் ஒரு யுத்தத்தை நடத்தினார். இப்படியெல்லாம் செஞ்சாங்க. இந்த எதுவுமே செய்யாம நாங்க சண்டை போட போறோம், சண்டை போட போறோம்னா எதுக்காக? பீகார் தேர்தலுக்காகவா? பீகார் தேர்தலுக்காக சண்டை போடுகிற மாதிரி ஒரு தோற்றம் பாவலாவை உருவாக்கி கொண்டு எத்தனை நாள் தான் இவர் வந்து ஆட்சிக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. மூன்றே மூன்று கிலோமீட்டர்கள் உள்ளே சென்று 3 அல்லது 4 கிலோமீட்டர்கள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற பெயரில் போய் அடிச்சிங்க. அதுலேயும் ஒருத்தர் பிடிபட்டார். சீனா காலில் விழுந்து அந்த அனிருத்தை கூட்டிகிட்டு வந்தீங்க வெட்கக்கேடாக. அதன் பிறகு எதுவுமே செய்யலை. இப்போ மறுபடியும் யுத்தம் பண்ண போகிறோம்னு குதிக்கிறீங்க. எங்களுக்கு தெரியும், எங்களை போன்றவர்களுக்கு தெரியும், இவர் யுத்தம் செய்கிற ஆள் கிடையாது. ஏனென்றால் யுத்தம் செய்தால் 70% குஜராத்திகளுடைய வீட்டில் உல வைக்க முடியாது, அடுப்பெரியாது, பங்குகள் வீழ்ந்துவிடும் கீழே. இன்றைக்கு பரவலான உலக பொருளாதார அமைப்பிலே இருக்கிற இந்தியாவிற்கு யுத்தம் என்பது மிகப்பெரிய சவால். அன்றைக்கு இந்திரா காந்தி பண்ணாங்க. அன்றைக்கு இந்தியா சுயசார்பாக நின்றது. நமக்கு ஆயில் ஒன்று தான் நமக்கு தேவைப்பட்டது, மற்ற எல்லாத்தையும் ரஷ்யா சப்ளை பண்ணுறது. அதனால யுத்தம் பண்ணி ஜெயித்தோம். சுயசார்பு, தற்சார்பு, சாப்பாடு இருந்தது, உணவு இருந்தது, எண்ணெய் மட்டும் நமக்கு வர வேண்டி இருந்தது, அந்நிய செலாவணி கையிருப்பு இருந்தது, அதனால யுத்தம் பண்ணாங்க. இன்னைக்கு நீ யுத்தம் பண்ண போனீங்கன்னா இந்தியா இன்றைக்கு பங்கு வர்த்தகத்தை வச்சு தான் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு, அந்நிய முதலீடை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்க நாட்டை. இந்த சவடால் வேலையெல்லாம் இங்கே நடக்காது. யுத்தம் என்று வந்தால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும், அடித்து விழுத்தாட்டுவாங்க, பங்குகள் கீழே சரிவடையும், முக்கியமாக அதானி கீழே விழுவார், குப்புற விழுவார். 70% குஜராத்திகளுடைய வீடுகளில் அடுப்பெரியாது. ஆகவே நம்முடைய தானை தலைவர் பாகிஸ்தானை அடிக்க மாட்டார், பாகிஸ்தானுக்கு பக்கம் போக தலை வைத்தும் படுக்க மாட்டார், சும்மா பாவலா காட்டிக்கிட்டு இருப்பார். இந்த பீகார் தேர்தலுக்காக இப்படியெல்லாம் நாடகம் ஆடுகிறார்கள். மதவெறியை தூண்டிவிடலாம் என்று பார்த்தார்கள். ஆனால் முதல் பலியாக இன்றைக்கு காஷ்மீரத்து முஸ்லீமே ஆகியிருக்கிறார் சையத் அட்டில் ஹுசைன். ஆகவே அதுவும் போச்சு, போனியாகலை. இந்த தினத்தந்தி, பாலிமர், சத்தியம், புதிதாக சேர்ந்திருக்கின்ற சத்தியம் தொலைக்காட்சிகள் எல்லாம் சொல்லுவதை கேட்டு யாரும் பாகிஸ்தானோடு யுத்தம் வந்துவிடும் என்று நம்ப வேண்டாம். அவர் இந்திரா காந்தி, இவர் மோடிஜி. இந்திரா காந்தி இந்திரா காந்தி தான், மோடி மோடி தான். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.